ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நாங்கள் வந்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? நாங்கள் வந்து சின்ன பையனுக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக சனிக்கிழமை காலையில் பழனி முருகன் கோயிலுக்கு வந்து போனோம். அதை தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து சனிக்கிழமை காலையில் 5:45க்கு வீட்டிலேருந்து கிளம்புனோம். கோயம்புத்தூர் டு பழனி மேப் பார்த்து தான் வந்து கோயிலுக்கு வந்து போனோம். 1 ஹவர் 45 மினிட்ஸில் வந்து போயிட்டோம். போகும்போது வந்து உடுமலைப்பேட்டை வழியாக வந்து போனோம். வரும்போது வந்து தாராபுரம் போய் பல்லடம் போய் வந்தோம். பழனியில் 11:30க்கு சாமி பார்த்துட்டு கிளம்புனோம். 2 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தோம். இப்போ தான் செகண்ட் டைம் வந்து பழனிக்கு போகிறோம் கோயம்புத்தூர் வந்ததுக்கப்புறம். ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் டிசம்பர் 23 வந்து போனோம். பழனிக்கு போயிட்டு அப்படியே கொடைக்கானல் போயிட்டு வந்தோம். அந்த சைடு வந்து 60 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு 3 நாள் லீவ் வந்துச்சு கிறிஸ்மஸ்க்கு. அப்போ வந்து பழனி போயிட்டு அப்படியே கொடைக்கானல் போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து போகிறோம். ஆகஸ்ட் 24, 25ல் வந்து பழனியில் அனைத்து உலக முத்தமிழ் மாநாடு வந்து நடந்துச்சு. அப்பயே நாங்கள் வந்து மொட்டை அடிக்கிறதுக்காக போக வேண்டியது. சரி, கூட்டமாக இருக்கும் மாநாடுங்கிறதுனால அதனால் சரி பொறுமையாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாட்டர்டே வந்து போயிட்டு வந்தோம். அந்த சைடு போகும்போது ஃபுல்லாக நிறைய காற்றாலைகள் வந்து இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, பார்க்கவே ரொம்ப பசுமையாக அழகாக இருந்துச்சு. அந்த சைடு ஃபுல்லாகவே நிறைய தென்னந்தோப்பு தான் நிறைய இருந்துச்சு. இப்போ வந்து நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழனிக்கு ஒரு 20 கிலோமீட்டர் முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஹைவேல தான் போயிட்டுருந்தோம். இதில் வந்து வண்டியும் அதிகமாக இல்லை. ரோடு வந்து புதுசாக இருக்கிறதுனால நல்லா வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா இருந்துச்சு. அதனால் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து நாங்கள் வந்து காரில் 120ல் போனோம். நாங்கள் பெங்களூரில் இருக்கும்போது 120ல் போனது பெங்களூர் ஹைவேஸில். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து நாங்கள் 120ல் போனோம். அந்த ரோடு நல்லா இருந்துச்சு. ஒரு வழியாக வந்து கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். நாங்களும் ஃபஸ்ட்லேருந்து கார் பார்க்கிங்க்கு வந்து இடம் பார்த்துட்டு வந்தோம். கரெக்டாகவே இடம் வந்து செட் ஆகலை. அதுக்கப்புறமா கொஞ்சம் உள்ளே போனதுக்கப்புறமா நல்ல ஒரு சேஃப்டியான ஒரு இடம் இருந்துச்சு. அங்கே வந்து கார் பார்க் பண்ணிவிட்டு அப்புறம் மொட்டை அடிக்கிறதுக்காக நாங்கள் வந்து போனோம். மொட்டை அடிச்சுட்டு தான் வந்து சாமி பார்க்க போகணுன்றதுனால கீழே வந்து மொட்டை அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு போனோம். நல்ல வேளை மொட்டை அடிக்கும் போது அழுகவே இல்லை, நல்லா சிரிச்சுக்கிட்டே போய் உட்காந்தான். பாதி மொட்டை அடித்ததுக்கப்புறம் போதும் போதும் அப்படின்னு எந்திரிச்சான். அவ்வளோதான் தங்கம், இன்னும் கொஞ்சம் தான் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ சமாளித்து மொட்டை அடித்தாச்சு. இது வந்து 5வது மொட்டை குட்டி பையனுக்கு. மொட்டை அடிச்சுட்டு கோயிலுக்கு போனோம். மொபைல் வந்து மேலே கோயிலுக்கு வந்து அலோடு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதனால் கீழேயே கொடுத்துட்டு போயிட்டோம். கூட்டம் வந்து அதிகமாக இல்லை நேரமாக போனதுனால.
நாங்கள் வந்து 100 ரூபா டிக்கெட் வாங்கிட்டு ஒரு 20 மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணோம். அப்புறம் நல்லபடியாக பழனி முருகனை பார்த்துட்டு வெளியே வந்தோம். வெளியே வந்து பஞ்சாமிர்தெல்லாம் வாங்கிட்டு ஸ்டெப்ஸில் கீழே இறங்கி வந்துட்டோம். நாங்கள் வந்து எந்த முருகன் கோயிலுக்கு போனாலும் அங்கே வந்து ஒரு ஃபோட்டோ வாங்கிட்டு வருவோம். இது வந்து திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போனப்போ வாங்கிட்டு வந்தது. இது வந்து சென்னிமலை முருகன், சென்னிமலை கோயிலுக்கு போனப்போ வாங்கிட்டு வந்தோம். இதுவுமே வந்து திருச்செந்தூர் கோயிலுக்கு போய் உள்ளே வந்து அர்ச்சனை பண்ணதுக்கப்புறம் கொடுத்தாங்க. இது வந்து இப்போ பழனிக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். போன டைம் போனப்போ வந்து வாங்கலை. அதனால் இந்த டைம் கண்டிப்பாக ஒன்று வாங்கணுன்றதுக்காக பழனி முருகன் வந்து ராஜ அலங்காரத்தில் இருக்கிற ஃபோட்டோ வந்து வாங்கினோம். நல்லா பார்க்கவே அழகாக இருந்துச்சு. அதனால் ஒன்று வாங்கிட்டு வந்தோம். இது வந்து மருதமலை முருகன். நாங்கள் அடிக்கடி போகிறது வந்து கோயம்புத்தூரில் இருக்கிறதுனால மருதமலை முருகன் கோயிலுக்கு தான் போவோம். அதனால் மருதமலை முருகன் கோயிலே ராஜ அலங்காரத்தில் இருக்கிற மருதமலை முருகன் வந்து வாங்கிட்டு வந்தோம். இது வந்து சென்னிமலையிலேயே வந்து வேல் வந்து முருகன் வேல் வந்து ஒன்று வாங்கணும் அப்படின்ட்டு இந்த வேல் வந்து சென்னிமலை முருகன் கோயிலில் வந்து வாங்கினது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.